Diabetes cure பண்ண முடியுமா? நிறைய பேர்த்துக்கு ஒன்ஸ் சுகர் வந்துட்டா அவ்வளோதான், சுகரோடைய வாழ பழகிப்போம் அப்படின்றதான் இந்த diabetes பற்றின நடைமுறை. ஆனால் நான் சுகரை க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? சும்மா சொல்லாதீங்க டாக்டர் அப்படின்னு. முடியும் அப்படின்னு சொன்னால் அடுத்து உங்கள் கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னா, சரிங்க அதுக்கு என்ன மாத்திரைங்க அப்படின்றதான் அடுத்த கேள்வியாக இருக்கும். இப்போ மாத்திரையை சாப்பிட்டு சரி பண்ண முடியும்னா சுகர் மாத்திரையை சாப்பிட்டு போக வேண்டியதானே. ஸோ டயபெட்டிஸை மாத்திரைகள் இல்லாமலே க்யூர் பண்ண முடியும். இது வந்து இந்த லேகி விற்கிற மாதிரி அந்த விற்கிற மாதிரி நான் லோக்கலால் சொல்ல, it's scientific வேறு நான் சொல்ல வரேன். Sugar is curable, diabetes is reversible. Yes, இன்னைக்கு இருக்க சயின்டிஃபிக் காலகட்டத்தில் இது பாசிபிள். அப்போ ஏன் இதை பற்றி நிறைய பேர் ஏன் பேசுறது இல்லை அப்படின்னா, it is not easy. Cure பண்ணோம்னா டாக்டர் சைடில் நிறைய எஃபர்ட் தேவை, பேஷண்ட் சைட்லையும் நிறைய எஃபர்ட் தேவை. பட் அந்த எஃபர்ட்டை நம்ம கோத்ரூ பண்ணுனா சுகர் கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் பண்ணி சுகர் இல்லாமல் வாழ முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக, ஜஸ்ட் ஒரு புரிதலுக்காக நம்மளோட உடம்பை ஒரு காரோட நான் வந்து கம்பேர் பண்ணுறேன். கார் அப்படின்னா என்ன ஆகுது? காருக்கு பெட்ரோல் போடணும், அந்த காரை அந்த பெட்ரோலை யூஸ் பண்ணி ஃபாஸ்ட்டாக போகும். சில கார், அதாவது நீங்கள் ஒரே மாதிரி ஒரே காரை வாங்கியிருந்தீங்கனாலும் அது உபயோகப்படுத்துறதை பொறுத்து சில காரில் மைலேஜ் நல்லா கிடைக்கும், சில காரில் மைலேஜ் நிறையா கிடைக்காது. சில கார் நல்லா ஃபியூலை குடிக்கும், நிறையா வந்து குடிக்காது. சிலர் பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும், சிலது நாளடைவில் சரியாக யூஸ் பண்ணிட்டு அந்த அளவுக்கு அது ஸ்பீடு வராது. இப்படி நிறைய விதங்கள் இருக்கிற மாதிரி பிறக்கிறப்பவே நம்ம உடம்பு வேற வேற வேறையாக தான் நம்ம பிறக்கிறோம். அப்கோர்ஸ் நம்ம வளர வளர நம்ம எப்படி உபயோகப்படுத்துகிறோன்றதை பொறுத்து நம்ம உடம்பும் வேலை செய்கிற தன்மை மாறிக்கிட்டே வருது. ஸோ இப்போ ஃபியூயல், இப்போ பெட்ரோல், டீசல், எலக்ட்ரிக்னு சொல்கிற மாதிரி நம்ம உடம்புக்கான ஃபியூவல் என்ன? நாம் சாப்பிட்ற உணவு வகைகள். உணவு வகைகள் என்ன கொடுக்குது நமக்கு? பெட்ரோல் எப்படி காருக்கு எனர்ஜி கொடுக்குதோ, நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய கேலரிஸ் தான் நம்ம உடம்புக்கு எனர்ஜியை கொடுக்குது. ஸோ எப்படி காரோட ஃபியூவல், குவாலிட்டி ஆஃப் the ஃபியூவலை பொறுத்து இன்ஜின் எப்படி குவாலிட்டியாக இருக்குமோ, நாம் சாப்பிட்ற உணவு வகைகள் என்ன மாதிரி குவாலிட்டி உணவு வகைகளாக இருக்குது, ஒன்று ஒன்று என்ன மாதிரி எனர்ஜி நமக்கு கொடுக்குது, எது நமக்கு தேவைப்படுற எனர்ஜி, எது நமக்கு தேவைப்படா இல்லாத எனர்ஜின்றதை ஒரு ஒரு உடம்புக்கும் தகுந்தாப்புல நம்ம ஃபியூவலை ஃபஸ்ட்டு மாடிஃபை பண்ண வேண்டியது. நம்ம சாப்பிட்ற கேலரிஸ், கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபேட், அது ஒன்று ஒன்று கேலரிகளாக கன்வெர்ட் பண்ணி, கேலரிஸ்ன்றது ஜூல்ஸில் தான் சொல்லுவதை energy point of view, energy நமக்கு கொடுக்குது. அந்த எனர்ஜியை நம்ம உடம்பு பேர்ன் பண்ணுது. ஏன்னா நம்ம வேலை செய்கிறோம் இல்லையா, மென்டலாக ஒர்க் பண்ணுறோம், ஃபிசிக்கலாக ஒர்க் பண்ணுறோம். ஸோ அந்த கார் ஓடுற மாதிரி உடம்பு வேலை செஞ்சு அந்த எனர்ஜியை வெளியில தள்ளும். அதே மாதிரி நம்ம உடம்பு மெட்டபாலிசம் நல்லா இருந்தால் அந்த எனர்ஜியை நல்லா வேகமாக யூஸ் பண்ண முடியும், உடம்புல சுகராக தங்காம வெளியில தள்ளிக்க முடியும். ஸோ சுகர் பேலன்ஸ்டாக இருக்க முடியும். ஸோ ஒருத்தரோட எரிப்பு தன்மை அல்லது மெட்டபாலிசம் இதுதான் சுகரை ஏத்துதா நார்மலாக வச்சுக்குதா அப்படின்றத முடிவு பண்றது. பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க ஒரு சின்ன ஸ்வீட் சாப்பிட்டாலே அவங்களுக்கு சுகர் 200 300ன்னு போய் நிற்கும். அதுவே சுகர் இல்லாதவங்களுக்கு, அதாவது எரிப்புத்தன்மை நல்லா இருக்கிறவங்களுக்கு, மெட்டபாலிசம் நல்லா இருக்கிறவங்களுக்கு 4 ஸ்வீட் சாப்பிட்டாலும் சுகர் பெருசாக ஏறாது. ஏன் ஏறல? ஏன்னா அவங்க மெட்டபாலிசம் நல்லா இருந்துச்சு, அதனால ஏறல. இந்த மெட்டபாலிசமை கண்ட்ரோல் பண்றது என்னது? நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ். சுகர் ஸ்டாண்ட் பாயிண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின், குளுக்கோகான் அப்படின்னு சொல்றது. நம்ம சாப்பிடக்கூடிய சுகர் உடம்புக்குள்ள வந்தோடனேயே, ஏன்னா சுகர்ன்றது என்னது?
Calories, carbohydrates. அந்த கேலரிஸ் எதுக்கு தேவை? எனர்ஜிக்கு தேவை. ஸ்கூல் காலத்துல போய் படிச்சீங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ் ஆர் எனர்ஜி கிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது உள்ள வந்தோடனே எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிறப்ப அந்த இன்சுலின்றது கணையத்துலேருந்து சுரந்து அந்த சுகரை கொண்டு போய் செல்களுக்குள்ள தள்ளும். பட் இந்த ப்ராசஸ் சீராக இருந்தால் சுகர் நல்லா இருக்கும். ப்ராசஸ் சீராக இல்லைன்னா சுகர் பிளட்ல ஏறும். இந்த ப்ராசஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம பாடியில் இருக்கக்கூடிய கணையம் ஃபர்ஸ்ட் நல்லா வேலை செய்தா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா முக்கால்வாசி டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு கணையம் நல்லா வேலை செய்யும். அதனால இவங்களுக்கு ஆனால் அந்த சுரக்கக்கூடிய இன்சுலின் செல்களுக்குள்ள சுகரை தள்ளுன்னு சொன்னேன் இல்லையா, அது சரியா வேலை செய்யாது. அது சரியா வேலை செய்யாததுக்கான காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாடி காம்போசிஷன், அதாவது கொழுப்பளவு எவ்வளோ இருக்கு, தசை அளவு எவ்வளோ இருக்கு, இதை பொறுத்து தான் நம்ம பாடியோட கெப்பாசிட்டி. அதாவது கார்ல இன்ஜின் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தால் பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரி நம்ம உடம்போட இன்ஜின் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தசை அளவு, அதாவது மசில்ஸ். நம்ம மசில்ஸ் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம பாடியோட மெட்டபாலிசம் இருக்கும். நான் குண்டா இருக்கிறது ஒல்லி இருக்கிறத பற்றி நான் பேசவே கிடையாது. நார்மல் வெயிட்ல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் கொழுப்பளவும் மசில் அளவை பொறுத்து தான் பாடியோட கெப்பாசிட்டி, அது இன்ஜின் கெப்பாசிட்டி மாதிரி பாடியோட மெட்டபாலிக் கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ இந்த கெப்பாசிட்டி நல்லா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்சுலின் வேலை செய்ய வைக்க தன்மை இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடல் எவ்வளோ தூரம் ஹெல்த்தியாக வச்சுருக்கோம், அதை கட்ஸ்ன்னு சொல்கிறது, நம்ம கட் எவ்வளோ தூரம் ஹெல்த்தியாக இருக்கோ அதை சார்ந்து நம்ம இன்சுலின் சுரக்கக்கூடிய தன்மையாகட்டும், இன்சுலின் வேலை செய்கிற தன்மையாகட்டும் நல்லா வேலை செய்யும். ஸோ கட் ஃபங்க்ஷனை ஒழுங்காக மெட்டபலைஸ் பண்ண, அது கட் ஃபங்க்ஷன் சொல்கிறது நம்ம சாப்பிட உணவு வகைகள், நம்ம டெய்லி மோஷன் போடுறது, கட்டில் இருக்கக்கூடிய கட் மைக்ரோபயோட்டான்னு சொல்லுவோம், குட் பாக்டீரியா சொல்லுவோம், இதோட அளவை பொறுத்து கட் ஃபங்க்ஷன் டிசைட் ஆகும். ப்ளஸ் இது மட்டும் இல்லாமல் நம்ம தூக்கத்தோட குவாலிட்டி எப்படி இருக்குது, தூக்கம் நேரம் எப்படி இருக்குது, எந்த நேரத்தில் தூங்கி எந்த நேரத்தில் எந்திரிக்கிறோம், அதே மாதிரி நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் எப்படி நம்ம வச்சுக்கிறோம், திங்கிங் கெப்பாசிட்டி, தேவையில்லாமல் மண்டையை போட்டு குழப்பிக்கிறது, இது எல்லாமே டைரக்டாக நம்ம உடம்போட மெட்டபாலிசமை மாற்றும். ஒரு நார்மல் டே அன்னைக்கு சாப்பிட்டுட்டு சுகரை செக் பண்ணி பாருங்க, எழுதி வைங்க. அதே ஒரு நாள் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிற அன்னைக்கு நைட்டு சரியாக தூக்கம் இல்லாமல் காலைல எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு சுகரை டெஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்கள் சரியாக தூக்கம் இல்லாத அன்னைக்கோ ஸ்ட்ரெஸ் அதிகமாக அன்னைக்கோ சுகர் அதிகமாக இருக்கும். ஸோ இதை நம்ம எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தருக்கு தகுந்தாப்புல, ஸோ பேசிக்கலி உள்ளே கொடுக்குற எனர்ஜி என்ன மாதிரியான உணவு வகைகள், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி உணவு வகைகள் சுகர் ஒரு ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போகும், அதை மாடிஃபை பண்ண வேண்டியிருக்கும். பாடி காம்போசிஷன் மாடிஃபை பண்ண வேண்டிய, அதாவது வெயிட்டை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. உடம்புல இருக்கிற கொழுப்பு தன்மையை கம்மி பண்ணி மசில் அளவு அதிகப்படுத்தினோம்னா பாடியோட மெட்டபாலிசம் அதிகமாகும். இது ஓவர் நைட்ல பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. ஒரு 3 to 6 months program நம்ம இதை கிராஜுவலாக பண்ணுனா சுகர் அப்படியே ரிவர்ஸ் பண்ணி பேஸ் லைனுக்கு கொண்டு வந்துட முடியும். But this requires effort. உங்களுக்கு சுகர் இல்லாமல் நான் வாழணும், நான் diabetes இல்லாமல் வாழணும்னு நினைச்சா அந்த ப்ரோக்ராம் தான் இந்த Diabetes.cure அப்படின்ற program, where we work towards reversal of diabetes.
யாருக்கெல்லாம் இது பண்ணனா? சுகர் இருக்கிற எல்லாருமே பண்ணலாம். இல்லை 20 வருஷம் ஆச்சு, நான் இன்சுலின் 50 யூனிட் எடுத்துட்டு இருக்கேன், 100 யூனிட் எடுத்துட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க இன்சுலின் இல்லாம பண்ணணும். அதுக்கு தகுந்தாப்புல டெய்லர் மேடு ப்ரோக்ராம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு custom make program. So diabetes இல்லாமல் நான் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒருத்தருக்காக இந்த ப்ரோக்ராம். ஸோ அதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் we'll be more than happy to help you and support you to live a diabetes free life.